ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா pan card கூட ஆதார் கார்டு நம்பர் எப்படி லிங்க் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Subscribe now and press the bell icon.
First உங்கள் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் கூகுளில் போய்ட்டு டைப் பண்ணுங்கள் W W W dot E F I L L I N G filing dot C O M type பண்ணி சர்ச் கொடுங்க. இதில் ஃபஸ்ட்டு வர பேஜ் இந்த பாப்பப் விண்டோ க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இதில் லெஃப்ட் சைடில் இருக்கிற லைனாக மெனு இருக்கு பாருங்கள். இதில் லிங்க் ஆதார் அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட பேன் நம்பர் நான் டைப் பண்ணுறேன் பாருங்கள். ஜே கே கேப்சரில் கொடுங்க, ஜே கே எக்ஸ். அடுத்து ஆதார் நம்பர். ஆதார் உங்கள் ஆதார் கார்டில் பேர் எப்படி இருக்கோ அதை அப்படியே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டேன். இது பாருங்கள், இதில் உங்களோட டேட் ஆஃப் பர்த், ஆதார் கார்டில் டேட் ஆஃப் பர்த் மொத்தம் இருந்ததுன்னா இந்த கீழே இருக்க பாருங்கள் இந்த பாக்ஸ், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி கொடுத்தீங்கன்னா எடுத்துக்கும். அப்படி இல்லை ஃபுல் டேட் ஆஃப் பர்த் இருக்குன்னா கீழே I agree அப்படின்றத கிளிக் பண்ணிவிட்டு கீழே கேப்சா மேலே இருக்கு பாருங்கள், அந்த இருக்கு பாருங்கள் கேப்சா, இதை டைப் பண்ணுங்கள். நாற்பத்தி எட்டு ஏழு பி ஃபைவ் சி டைப் பண்ணிவிட்டு லிங்க் ஆதார் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், a request has been sent to U I D A I for validation of. இவ்வளோதான், லிங்க் ஆகிடுச்சு. நீங்கள் போயிட்டு வெப்சைட்டில் செக் பண்ணிக்கோங்க, இ ஃபைலிங் வெப்சைட்டில் செக் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸ் போட்டாங்க. மறக்காமல் நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.